அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பாருங்கள். கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகள் என்று சொல்லக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் அதிசாரமாக கர்மத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே தொழில் ரீதியாக அமோகமான வாய்ப்புகள் உருவாகுவதோடு பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது பார்வையை ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் பதிக்கிறார். தனது சொந்த ராசியை பார்ப்பதால் இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் நினைத்தபடியே பல காரியங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான அதிரடியான வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் உச்சத்தின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக குரு பகவான் உச்சம் பெறும் இந்த வேளையில் முறையாக அவர் உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்பதாகவே அதற்கான பலனை அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆனால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ அவ்வளவு பாதிக்காது என்பதால் குரு பகவான் அதிசார பெயர்ச்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் போட்டி பொறாமைகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே உங்களது சக்திக்கு மீறிய போட்டிகளை அதிகமாக சந்திக்கும் தருணமாக இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேலையை எதிர்கொள்ளாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதுபோன்று சில நேரங்களில் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய அளவில் நன்மையை நிறைந்து செய்து கொடுத்தாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாத போது உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போதுதான் அவர்களுடைய சுயரூபம் தெரிவதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு தருணமாகவும் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத பல சங்கடம் நிறைந்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் குரு உச்சம் பெறுவதால் ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க.
குரு பகவான் மனித வாழ்வில் நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் என்று சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு மனித வாழ்வுல நேர்கதியில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உறுதியாகவே வலுவிழப்பதை காட்டிலும் கூடுதல் பலம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக ஆட்சி பலம் பெறுவதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் உச்சபலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்ச குருவின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் விரைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். ஆனால் கதறி கதறி அழுதாலும் போட்டி பொறாமைகளை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழலாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவை அனைத்தையும் திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். இந்த வேளையில் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் வலம் வந்தாலும் கூட அந்த இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிச்சயம் உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அவர் அபரிவிதமான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது. எனவே உறுதியாகவே தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்களை கூட குருவின் சுப பார்வை தவிர்த்து விடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது.
ஏனென்றால் குருவின் பார்வை அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. தனது சொந்த ராசியை குரு பகவான் பார்ப்பதால் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வருகிறது. எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல வகையிலான நன்மை நிறைவாக கிடைப்பதோடு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளை கூட உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிரடியான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். பத்தில் பொதுவாக குரு இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தனித்து வலம் வந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகள் இல்லத்தில் சிறப்பாக கைகூடும். சுபகாரியங்கள் மிகவும் காரிய தடையின்றி மிக அற்புதமாக கைகூடுவதால் குதூகலமும் கொண்டாட்டமும் வீட்டில் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அன்பும் ஆதரவும் உறவுகளுக்கிடையே மிகவும் சிறப்பாக கிடைப்பதால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் ஸ்தான ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தக்கூடிய வகையில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே தொழில் ரீதியான பணிகள் அசூர வேகம் எடுக்கும் சிறப்பான தருணமாகவும் லாபத்தை அதிகரிக்கும் பல மடங்கு லாபத்தை உயர்த்தும் சிறப்பான தருணமாகவும் அமைய போகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு வேலை வாய்ப்பில் எந்தவிதமான தடையும் இன்றி அவை மிகவும் சிறப்பாக கைகூடும். திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் தடையின்றி நீங்கள் விரும்பியபடியே மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருந்த விரிசல்கள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதோடு மிகப்பெரிய அளவிலான தடை என்று நினைத்த காரியங்களை இந்த தருணத்தில் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அலைச்சலும் சிரமமும் உறுதியாகவே விலகும். மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட சிறப்பாக கையாள முடியும். கலைத்துறை, அரசியல் துறை போன்ற பணிகளில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகள் சுயதொழில் துவங்குதல், சொந்த காலில் நிற்பல் போன்ற நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பொருளாதார ரீதியாக குரு பகவான் பெண்மணிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக கைகூடும்.